ஆட்சியாளர் நல சங்கத்தின் சார்பாக முப்பதாவது கூட்டம் நடைபெறுகிறது. ஐயா தலைவர் ஐயா, செயலாளர் ஐயா, எங்கள் சங்கத்துக்கு வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக திருமண பொருத்தத்தில் இந்த கிரக ரீதியாக பார்க்குற விஷயங்களை மெயினாக பார்த்துக்கலாம். மெயின் வந்து திருமணத்திற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் மெயினாக எடுப்போம். திருமணக்காரகர் மங்களக்காரகன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ செவ்வாயோட ஒரு கேது சேருது, ஒரு ராகு சேருது அப்படின்னா அந்த செவ்வாய் கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுல கல்யாணத்துக்கு உண்டான விஷயத்த நடக்க விடாமல் பண்ணுது செவ்வாய் கேது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்படி கல்யாணம் நடந்துட்டாலும் குடும்பத்தை எதிர்த்து ஒரு லவ் மேரேஜுக்கு உண்டான விஷயமா தான் நடக்கும். இந்த செவ்வாய் கேது செவ்வாய் ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில் ஒரு ஜாதி மாற்றத்தை ஏற்படுத்துது. இவருக்கே கூட இருக்கலாம் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது. அதே மாதிரி பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரன் கேதுவும் ஆணோட ஜாதகத்தில் குரு கேதுவும் இருக்கிற மாதிரி இணைக்கக்கூடாது. அதே மாதிரி பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் கேது, சாரி செவ்வாய் ராகு, ஆணோட ஜாதகத்தில் குரு ராகு, இது ரெண்டையும் இணைக்கக்கூடாது. காரணம், இது இணைச்சோம்னா அவங்க வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு இதாக இருக்காது, சிறப்பான நிலையில் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டை ராசி இருக்கு இல்லைங்களா, இந்த ரெட்டை ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நாலு மூலையில் இருக்க கிரகங்கள் தான். அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இது ரெட்டை ராசிகள். இவங்களுக்கு எல்லாமே திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சுமார் தான், நம்ம ஓகம்லாம் சொல்ல முடியாது. அதாவது இவங்களுக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கிறதோட கிடைச்ச வாழ்க்கையை அனுபவிச்சுக்கணும், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் சந்திரன், ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் ரெண்டு ஜாதகத்தையும் இணைக்கும் போது அது நட்சத்திர பொருத்தம் பார்க்குறாங்க, பால் உள்ள மரம் அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆணோட ஜாதகத்தில் சூரியனுக்கும் பெண்ணோட ஜாதகத்தில் இருக்க சந்திரனும் திரிகோணத்தில் இருக்கணும், ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. ஸோ ஆறு எட்டாக இருந்துச்சுன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை வாய்ப்பு அப்படிங்கிறது காலதாமதமாகுது. குழந்தை இல்லைன்னு சொல்ல மாட்டேன், காலதாமதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் மாந்தி, அந்த செவ்வாய் மாந்தி இருக்கவங்க என்னன்னா மேக்சிமம் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா அவங்கள அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே போயிடும். ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்கினா தொடர்ந்து அதை அடைக்கிறதுக்குள்ளார மறுபடியும் இன்னொரு கடன் வாங்குறதுக்கு உண்டான விஷயத்தை கொடுத்துரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு மாந்தி, அந்த பொண்ணோட ஜாதகத்துலேயும் குரு மாந்தி இருந்து பையனோட ஜாதகத்துலேயும் குரு மாந்தி இருந்துச்சுன்னா அவங்க வந்து பா அந்த பவுனு விஷயம் சேர்க்க முடியாது.
சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சூரியனுக்கு சுக்கிரன் நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேலே போயிடுச்சுனாலும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இருக்காது ஆணோட ஜாதகத்தில். சரிங்களா? அதே மாதிரி அந்த செவ்வாய் வக்கரமாயிருச்சு, வக்கரமாயி ராகு கேதுவோட தொடர்பு ஏற்படுதுன்னா அந்த வக்கர கிரகம் வந்து ராகு கேது எதுவும் பண்ணாது. ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இதெல்லாம் பார்க்கணும். திருமணத்திற்குண்டான விஷயத்தில் ஏழாம் அதிபதி, ஏழாம் காரக அதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட மெயின் வந்து திருமணத்துக்குண்டான கிரகமான செவ்வாயை மெயினாக பார்க்கணும். சரிங்களா? ஏன்னா இந்த செவ்வாய் தான் அந்த திருமணத்தை லேட்டாக்கிறதும் காலதாமதமாக்குறதும் சீக்கிரம் பண்ணுறதும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் ராகு கேது இருந்தால் ரெட்டப்படை வயசில் கல்யாணத்தை பண்ண சொல்லுங்க. ஏன்னா ஒத்தப்படையில் அங்கே கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாயோட சந்திரன் சனி அங்கே கேது தொடர்பு ஏற்பட்டால் அவருக்கு காலதாமதமான திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி நிறைய கண்டென்ட் கொடுக்கணும்னு நினச்சேன். திருமண விஷயந்தான் எனக்கு மெயினாக வந்துச்சு. இந்த அதாவது பெண்ணோட சுக்கிரனுக்கு ஆணோட செவ்வாய் ஆறு எட்டாக போகக்கூடாது. அதே மாதிரி ஆணோட சுக்கிரனுக்கு பெண்ணோட செவ்வாய் ஆறு எட்டாக போகக்கூடாது. ஏன்னா இந்த செவ்வாய் அப்படிங்கிறது திருமணக்காரகன் இல்லையா, அது வந்து இந்த தொடர்பு சுக்கிரன் ஆறு எட்டு, சுக்கிரனுக்கு செவ்வாய் ஆறு எட்டாக இருந்தாலும், செவ்வாய்க்கு சுக்கிரன் ஆறு எட்டாக இருந்தாலும் அங்கே மன வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக தான் போகுது. சிறப்புலலாம் சொல்ல மாட்டேன், பிரச்சனையாக போகுது அப்படிங்கிறத தான் சொல்லுவேன். சரிங்களா? அதே மாதிரி குருவோட கேது, குரு கேது குரு ராகு இருந்தால் அவர் சொந்த ஊரில் பொழைக்க மாட்டார். சொந்த ஊரை விட்டு வெளியில் போனார்னா நல்லா இருப்பார். ஏன்னா ராகுங்கிறது சர்ப்பம், மறைஞ்சி வாழக்கூடிய நிலை. அப்போ மறைஞ்சி வாழ்கிறது அந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் மறைஞ்சி இருந்தார்னா, வெளியில் இருந்தார்னா கண்டிப்பாக அவரால் அச்சீவ் பண்ணி ஜெயிக்க முடியும். குடும்பத்தோடு இருந்தால் அங்கே அவரால் முன்னேற முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். சரிங்களா? இது வரைக்கும் எனக்கு பேச அழைத்தமைக்கு வாழப்பாடி சங்கத்திற்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க ஐயா.